இந்துக்களுக்கான பண்டிகைகளுக்கு வந்து அந்த மாதிரி போகிறது இல்லை. இது ஏன் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
திராவிட இயக்க வரலாறு வருது அது. சரி, பரவாயில்ல, கேட்டீங்கல்ல, தான் எல்லாரும் கேட்டு. அதாவது பெரியாருடைய இயக்கம், திராவிட இயக்கம் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த மதத்தையும் நம்ம ஏற்றுக்கல. ஏன்னா எல்லா மதத்திலையும் மூடநம்பிக்கை இருக்கு. உட்காருங்க உட்காருங்க. எல்லா மதத்திலையும் மூடநம்பிக்கை இருக்கிறது. எந்த மதத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒண்ணு. ஏன்னா அடிப்படை காரணம், எந்த மதமாக இருந்தாலும், பௌத்தத்தை தவிர, சமணத்தை தவிர, ஆசீவகத்தை தவிர எந்த மதமாக இருந்தாலும் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தை கடவுள் படைத்தார்னு சொல்லுது. இந்த உலகத்தை கடவுள் படைத்தார், மனிதனை கடவுள் படைத்தார். கிறிஸ்தவம் அதான் சொல்லுது. பைபிள் என்ன சொல்றாங்க? ஆணுடைய விழா எலும்பிலிருந்து பெண்ணை படைத்தார், அப்புறம் ஆகாயத்தை படைத்தார், அப்புறம் சூரியனை படைத்தார். அப்ப எந்த மத நூலாக இருந்தாலும் the universe has been created by God. இந்த பிரபஞ்சம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற தத்துவம். அந்த தத்துவம் உண்மை அல்ல என்பது இன்றைக்கு தெரிந்திருக்கிறது. அப்போ எல்லா மதத்திலேயும், கிறிஸ்துவத்திலையும் இஸ்லாமத்திலையும் மூடநம்பிக்கை இருக்கிறது. அந்த மூடநம்பிக்கையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கிறிஸ்துவ மதம் ஒருவரால் முன்மொழியப்பட்டு அவரால் சொல்லப்பட்ட சித்தாந்தங்கள் சரியோ தவறோ, இயேசு கிறிஸ்து தோன்றியதற்கு ஆதாரம் இருக்கிறது. அவர் சொன்ன போதனை நடப்புல இருக்கு. அதே போல இஸ்லாம் மதம், அல்லாஹ் என்கின்ற ஒரு கடவுள், அதனுடைய இறை தூதர், அவர் பேர் என்ன? முகமது சல், முகமது சல் என்று சொல்லுகிறார்களே, முகமது நபி. நபி தோன்றியதுக்கு வரலாற்று ஆவணம், கிறிஸ்து தோன்றியதுக்கு வரலாற்று ஆவணம். அவர்கள் சொன்னதற்கெல்லாம் காரணம் இருக்கு. அது உண்மையா பொய்யா விமர்சனம் அப்புறம். ஆனால் அவர்கள் பிறந்த நாள் கிறிஸ்துமஸ், இவர் பிறந்த நாள் ரம்ஜான். இப்போ தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்லுன்னு கேட்டா, தீபாவளி இப்ப அது வந்து பகுத்தறிவு ரீதியா ஒரு மனிதன் பிறந்தார், இயேசு கிறிஸ்து பிறந்தார், அவர் சில கொள்கைகளை சொன்னார், அந்த கொள்கைகள் எனக்கு உடன்பாடோ இல்லையோ, ஆனால் அது உண்மை சரித்திர நிகழ்வு. அந்த மார்க்கத்தை பயன்படுத்துறவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்வது மனித நேயம். இஸ்லாம் ஒரு மனிதனால் தோற்றுவிக்கப்பட்ட இறை தூதன் என்று சொல்லப்படுகின்ற வழங்கப்படுகிற ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டது. அவர் ஒன்றும் பெரிய அவர் மாயாஜனெல்லாம் பண்ணல. நான் மனுஷன்னா அதை சொன்ன அதை ஃபாலோ பண்ணுனாங்க. அதை ஃபாலோ பண்றது நமக்கு பிரச்சனை இருக்கு. பெண்கள் பரதா போடுறதுல இன்னமும் எனக்குலாம் உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு நெறியை சொன்னார், அந்த சமூகம் இருக்கிறது, அவருக்கு வாழ்த்து சொல்றோம். இப்ப இந்துக்களுக்கு எதாவது வாழ்த்து சொல்லுவீங்க? இப்ப தீபாவளிக்கு என்ன வாழ்த்து சொல்லணும்? பெரியார் என்ன சொன்னார்னா, ஓரளவுக்கு பகுத்தறிவு இருந்தால் நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். தீபாவளிக்கு ஏன் என்ன சொல்லணும்? தீபாவளி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தீபாவளி வந்து யாருக்காவது தெரியுமா? இப்ப நான் சொல்லட்டுமா? தீபாவளி எப்படி வந்ததுன்னு சொல்றேன். ஏன்னா பெரியார் ஒன்று ஒன்றுக்கும் காரணம் சொல்லாம இல்லை. அதாவது இந்த பூமாதேவி இருக்குல்ல, நம்ம ஆள்ற பூமி, இந்த பூமியை பத்மாசூரன் என்கின்ற ஒரு அசுரன், முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, அசுரன்னாவே அவன் திராவிடன், தேவர்னா அவங்க எல்லாம் பிராமணால். இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போராட்டம் தான் உண்மையான மனித போராட்டம். இதை நான் சொல்ல, ஜவஹர்லால் நேரு உலக சரித்திரத்தில் சொல்லியிருக்கிறார், திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் நடந்த போராட்டத்தினுடைய விளைவு தான் அந்த கத்துக்கதெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னார். அப்போ பத்மாசுரன் என்கின்ற சூரன் இந்த பூமியை பாயாக சுருட்டினான். அங்கேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூமியை பாயம் பாயை சுருட்ட முடியுமா? உலகம் உருண்டையா இல்லையா? உலகம் உருண்டையா இல்லையா? உலகம் உருண்டை என்று 1600 பிப்ரவரி 14ஆம் தேதி புரூனோ என்கின்ற கிறிஸ்துவன் சொன்னான்.
உலகம் உருண்டை என்று 1600 14/2 பிப்ரவரி 14 பிப்ரவரி 2 1600ல புருனோ சொன்னான். புருனோ சொன்னப்ப கிறிஸ்துவ மதம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் உலகம் உருண்டை என்று கிறிஸ்துவத்துல இல்ல, பைபிள்ல இல்ல, தட்டன் இருக்கு. அப்போ புருனோவை கிறிஸ்துவ மதம் உயிரோடு எரித்து கொளுத்தியது. படிச்சு பாருங்க, புருனோன்னு அடிங்க, இணையதளத்துல வரும். அப்ப புருனோவை உயிரோடு கொளுத்தியது எதற்காக? நீ மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திக்கு மாறாக சொல்லுகிறாய், உலகம் தட்டை கிறிஸ்தவம் சொல்லுது, நீ உலகம் உருண்டைன்னு சொன்னிச்சுன்னு. ஆனா கிறிஸ்தவம் கொஞ்சம் நியாய சங்கத்துக்கு 1600 பிப்ரவரி 14ஆம் தேதி உலகம் உருண்டை என்று சொன்ன அந்த புருனோவை எரித்தார்களே, 400 ஆண்டுகளுக்கு பிறகு 2000வது ஆண்டு அதே பிப்ரவரி 14ஆம் தேதி அவருக்கு ஒரு சிலையை எங்கே எரிக்கப்பட்டாரோ அந்த இடத்திலேயே வைத்து போப்பாண்டவர் ஜான் பால் இரண்டாம் பால் உலக நாடுகளிடத்தில் கிறிஸ்தவம் மன்னிப்பு கேட்கிறது, நாங்கள் செய்தது தவறுதான் கிறிஸ்தவம் சொன்னாங்க. அப்போ ஒரு மதம் அறிவியலுக்கு எதிராக இருந்தா திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனா உங்க மதம் என்ன சொல்லுதுன்னா, பத்மாசுரன் இந்த பாயா கொண்டுட்டு போய் உள்ள சொரிஞ்சு வச்சது எங்க? சமுத்திரத்துல. இப்ப சமுத்திரம் எங்க இருக்கு? உலக உருண்டையில சமுத்திரம் எங்க இருக்கு? ஆனா இவன் என்ன சொல்றான், பத்மாசுரன் பாயாக சுருட்டி கொண்டு போய் சமுத்திரத்துல ஒளிச்சு வச்சுக்கிட்டான். உடனே தேவர்கள்லாம் போய் முறையிட்டாங்க பூமாதேவியை காணும்னு. உடனே விஷ்ணு என்ன பண்ணாரு, கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு பன்றி உருவம் எடுத்து கடல்ல போய் இந்த பூமாதேவியை மீட்கிறார். அப்படி மீட்கிற போது அந்த பூமாதேவிக்கும் அந்த பன்றிக்கும் காதல் வருது, காமம் வருது. அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையை பெறுகிறார்கள். அந்த பிள்ளை தான் நரகாசுரன். அந்த நரகாசுரன் தேவர்களுக்கு எதிராக இருந்தான். எப்பப்பெல்லாம் பிராமணர்களுக்கு எதிராக இருந்தாலும் அவனெல்லாம் கொல்லணும். உடனே அதுக்கு வதம் பண்ணி நரகாசுரனை எரித்தார்கள். இதுதான் கதை. இப்போ கிறிஸ்டியனுக்கு ஏன் சொல்ற வாழ்த்து, முஸ்லீமுக்கு ஏன் வாழ்த்து சொல்றீங்க? காரணம், தீபாவளி என்ன வாழ்த்து சொல்லுவீங்க? இந்த உலகத்தை பாயா சுருட்ட முடியுமா? பன்றி வார்த்தை எடுக்க முடியுமா? பன்றியும் பூமாதேவியும் சேர்ந்து கலவி செய்து உடல் உறவு கொண்டு ஒரு அசுரனை பெற்றுக்க முடியுமா? அறிவியலுக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத இருக்கிற காரணத்தினால் இந்து பண்டிகைகளுக்கு நான் வாழ்த்து சொல்லுவது இல்லை, அவ்வளவுதான்.